ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சிந்துவெளி நாகரிகம் அந்த லெசன்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட் கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. இரண்டாவது கேள்வி, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் வெளியிட்டவர் யார்? ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தமது நூலில் வெளியிட்டவர் யார்? Option C Charles Mason. மூணாவது கேள்வி, இவற்றுள் மக்கள் நதிக்கரைகளில் குடியேற காரணம் என்ன? இவற்றுள் மக்கள் நதிக்கரைகளில் குடியேற காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ வளமான மண், ஆப்ஷன் பி ஆறுகளில் பாயும் நன்னீர், ஆப்ஷன் சி போக்குவரத்திற்கு ஏற்ற வழியாக இருத்தல், ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. வளமான மண், ஆறுகளில் பாயும் நன்னீர், போக்குவரத்திற்கு ஏற்ற வழியாக இருத்தமையால் மக்கள் நதிக்கரைகளில் குடியேறினர். நாலாவது கேள்வி, இவற்றுள் சரியான வரிசை எது? ஆப்ஷன் ஏ சமுதாயம் நாகரிகம் குழு, ஆப்ஷன் பி குழு நாகரிகம் சமுதாயம், ஆப்ஷன் சி குழு சமுதாயம் நாகரிகம், ஆப்ஷன் டி நாகரிகம் குழு சமுதாயம். ஆன்சர் ஆப்ஷன் சி குழு ஆக இருத்தல் சமுதாயமாக மாறி நாகரிகமாக உருப்பெற்றது. ஐந்தாவது கேள்வி, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோவிற்கு இடையிலான பொதுவான அம்சங்களை கண்டறிந்தவர் யார்? ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோவிற்கு இடையிலான பொதுவான அம்சங்களை கண்டறிந்தவர் யார்? Option A John Marshall. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பின்பு ஜான் மார்ஷல் அவர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோவிற்கு இடையிலான பொதுவான அம்சங்களை கண்டறிந்தார். ஆறாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி எது?
சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி எது? ஆப்ஷன் பி மெஹர்கர். இது பாகிஸ்தானில் உள்ள பலூசிஸ்தானில் உள்ளது, போலன் ஆற்று பகுதியில் உள்ளது. ஏழாவது கேள்வி, மெஹர்கர் பற்றிய தவறான கூற்று எது? மெஹர்கர் பற்றிய தவறான கூற்று எது? பலூசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் பி தொடக்ககால மனிதர்கள் வாழ்ந்த இடம். ஆப்ஷன் சி புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆன்சர் அனைத்தும் சரி. பலூசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. தொடக்ககால மனிதர்கள் வாழ்ந்த இடமாகவும் கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடமாகவும் இருக்கின்றது. எட்டாவது கேள்வி, கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? கப்பல் கட்டும் தளம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ லோத்தல். இது குஜராத் மாநிலத்தில் உள்ளது. ஒன்பதாவது கேள்வி, பெருங்குளம் எங்கு அமைந்துள்ளது? பெருங்குளம் எங்கு அமைந்துள்ளது? Option B Harappa. பத்தாவது கேள்வி, தானிய களஞ்சியம் எங்கு அமைந்துள்ளது? தானிய களஞ்சியம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி ராக்கி கர்கி. ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராக்கி கர்கியில் தானிய களஞ்சியம் அமைந்துள்ளது. பதினோராவது கேள்வி, மனிதர்கள் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? ஆப்ஷன் பி செம்பு. பன்னெண்டாவது கேள்வி, சிந்து சமவெளி மக்கள் எதனை அறிந்திருக்கவில்லை? சிந்து சமவெளி மக்கள் எதனை அறிந்திருக்கவில்லை? ஆப்ஷன் ஏ இரும்பு, ஆப்ஷன் பி குதிரை, ஆப்ஷன் சி சிகப்பு மணிக்கற்கள், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரியானவை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரியானவை. பதிமூணாவது கேள்வி, முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி சுமேரியர்களால் முதல் எழுத்து வடிவம் உருவாக்கப்பட்டது. பதினாலாவது கேள்வி, குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல் எதனால் ஆனது?
குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல் எதனால் ஆனது? ஆப்ஷன் டி தந்தம். இது சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு மில்லிமீட்டர் வரையிலான சிறிய அளவுகோலாக காணப்பட்டது. பதினஞ்சாவது கொஸ்டின், இந்திய தொல்லியல் துறை யாரால் நிறுவப்பட்டது? இந்திய தொல்லியல் துறை யாரால் நிறுவப்பட்டது? Option B Alexander Cunningham. இவர் ஓர் நில அளவையாளர் ஆவர். பதினாறாவது கேள்வி, இவற்றுள் எந்த கூற்று சரியானது? ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ ஹரப்பாவை விட பழமையானது. ஹரப்பா மொஹஞ்சதாரோவை விட பழமையானது. ஆப்ஷன் சி ஹரப்பா மெஹர்கரை விட பழமையானது. ஆப்ஷன் டி கூற்று ஏ மற்றும் பி சரியானது. ஆன்சர் பி ஹரப்பா மொஹஞ்சதாரோவை விட பழமையானது ஆகும். பதினேழாவது கேள்வி, மாபெரும் பொதுக்கூட்ட கட்டிடம் எங்கு அமைந்துள்ளது? மாபெரும் பொதுக்கூட்ட கட்டிடம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி மொஹஞ்சதாரோவில் அமைந்துள்ளது. நடனமாது என்னும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? நடனமாது என்னும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆப்ஷன் டி மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்டது. இது சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது ஆகும். பத்தொன்பதாவது கேள்வி, லோத்தல் என்னும் இடம் எந்த ஆற்றின் துணையாற்றில் அமைந்துள்ளது? லோத்தல் என்னும் இடம் எந்த ஆற்றின் துணையாற்றில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி சபர்மதி ஆற்றின் துணையாற்றில் அமைந்துள்ளது. இருபதாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றின் எது சரியானது? சிறப்பான நகர திட்டமிடல் மற்றும் கட்டிடக்கலை. ஆப்ஷன் பி தரப்படுத்தப்பட்ட எடைக்கல். ஆப்ஷன் சி தூய்மை மற்றும் பொது சுகாதாரத்திற்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம். ஆப்ஷன் டி விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான திட்டமிடல். ஆப்ஷன் இ அனைத்தும் சரி. இவற்றுள் ஆப்ஷன் இ அனைத்தும் சரி. சிறப்பான நகர திட்டமிடல் மற்றும் கட்டிடக்கலை, தரப்படுத்தப்பட்ட எடைக்கற்கள், தூய்மை மற்றும் பொது சுகாதாரத்திற்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் மற்றும் விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான திட்டமிடல் இவையாவும் சரியானவை.
இருபத்தோராவது கேள்வி, ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு எது? ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு எது? ஆப்ஷன் பி கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, ந நகரத்தின் பரப்பளவு. ஆப்ஷன் ஏ மேற்கில் பலுசிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் ஹாக்கா நதி பள்ளத்தாக்கு வரை, சி வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை மற்றும் டி தெற்கில் மகாராஷ்டிரா வரை. இது புக் பேக் கொஸ்டின். இது அப்படியே ஆன்சர் அப்படியே கொடுத்துருக்கோம். ஓகே, இருபத்தி மூணாவது கொஸ்டின், தானிய களஞ்சியத்தின் எந்த தானியங்கள் சேகரிக்கப்பட்டது? தானிய களஞ்சியத்தில் எந்த தானியங்கள் சேகரிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கோதுமை, option B barley, option C திணை, ஆப்ஷன் டி எள். அனைத்தும் சரியானவை ஆகும். தானிய களஞ்சியத்தில் கோதுமை, பார்லி, திணை மற்றும் எள் ஆகியவை சேகரிக்கப்பட்டன. இருபத்தி நான்காவது கேள்வி, தானிய களஞ்சியம் எங்கு காணப்படுகின்றன? தானிய களஞ்சியங்கள் எங்கு காணப்படுகின்றன? Option A Harappa, option B Haryana, option C Lothal, option D A மற்றும் பி சரியானவை. ஆன்சர் ஏ மற்றும் பி சரியானவை ஆகும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சுமேரியாவின் அங் அக்காடியன் பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரன்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள எந்த இடத்திலிருந்து அணிகலன்கள் வாங்கியதாக குறிப்பிட்டுள்ளார்? சுமேரியாவின் அக்காடியன் பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரன்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள எந்த இடத்திலிருந்து அணிகலன்கள் வாங்கியதாக குறிப்பிட்டுள்ளார்? ஆப்ஷன் சி மெலுகாவில் இருந்து அக்காடியன் பேரரசிற்குட்பட்ட அரசன் நாரன்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியிலிருந்து அணிகலன்களை வாங்கியுள்ளார். ஓகே கைஸ், இது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோ வந்து பண்டைய நாகரிகங்கள், அதாவது சிந்துவெளி மட்டுமே இருந்து எடுக்கப்படுது அந்த கேள்வி எல்லாமே. இது வந்து ஒன்பதாம் வகுப்பு, அதாவது நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த லெசனை நம்ம எடுக்க போகிறோம். ஓகே கைஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.